முஸ்லீம் அல்லாதவர்கள் நமக்கு சலாம் சொல்வார்கள் என்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நமக்கு சொல்வார்கள் என்று சொன்னால், நாம வலைக்கும் அஸ்ஸலாம் என்று அவங்களுக்கு பதில் சொல்லலாமா என்று கேட்கிறார். ஏன் அப்படி கேட்கிறாருன்னு கேட்டால், நம்ம சமுதாயத்தில் அதிகமான பேர் வந்து முஸ்லீம்களுக்கு மத்தியில தான் சலாமை சொல்லணும், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மத்தியில் வந்து சலாம் சொல்லுதல் இல்லை என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள். அதனால தான் முஸ்லீம் அல்லாதவங்களை சந்திக்கும் பொழுது வணக்கம்னு சொன்னால் இவங்க வணக்கம்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது, ஐயுல் இஸ்லாமி ஹைரும், இஸ்லாம் மார்க்கத்திலேயே சிறந்த தொண்டு எது, சிறந்த காரியம் எது என்று கேட்கப்படும் பொழுது, துத்இமு தாம், உணவளிக்கிறது, பசித்தவங்களுக்கு உணவு கொடுக்கிறது தான் சிறந்த காரியம் அப்படிங்கிறாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது சொல்றாங்க, ஓ தக்ரவு சலாம், சலாம் சொல்லுதல். யாருக்கு சலாம் சொல்லுதல் என்றால், அலாமன் அரஃப்த ஒமல்லம் தாரிஃப், உனக்கு தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும். அப்ப சலாம் சொல்லுதல் வந்து சிறந்த காரியம். சாப்பாடு கொடுக்க அப்புறம் மனிதனுக்கு செய்கிற காரியத்தில் சிறந்த காரியம் என்னன்னு கேட்டால் சலாம் சொல்லுதல். அந்த சலாம் யாருக்கு சொல்லணும்? அனை முஸ்லீமுக்கு தான் சொல்லணுமாக இருந்தால் சும்மா கூட சொல்லிட்டு போயிருக்கலாம், தக்ரவு சலாம அப்படின்னு சலாம் சொல்லுதல் முஸ்லீமுக்கு விளங்கிக்கிடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்கன்னு கேட்டால், உனக்கு தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும். அப்ப தெரியாதவர் என்று சொன்னால் அவர் முஸ்லீம்னு உனக்கு தெரியாது, இந்து ஒன்றும் தெரியாது, கிறிஸ்தவர்னு தெரியாது, யாருன்னு உனக்கு தெரியாது, அவருக்கும் சொல்லலாம் தான் அர்த்தம். தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் சொல்லு என்கிற அந்த ஒரு சொல்லு சலாம் வந்து பொதுவானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எப்படி வந்து நமக்கு முன்மாதிரி இருக்கிறதோ இதே மாதிரியே வந்து இப்ராஹிம் நபியிடத்துல உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. எப்படி சொல்றான்னு கேட்டா, கது கானத்திலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம், இப்ராஹிம் இடத்துல உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. இப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் வந்து இந்த சலாம் சொல்ற விஷயமாக எப்படி நடந்திருக்காரு என்று பார்த்தால், அவர் வந்து தன்னுடைய தகப்பனாருக்காக வேண்டி சலாம் சொல்லியிருக்கிறார். பத்தொன்பதாவது சூறாவுல நாற்பத்தி ஏழு வசனத்துல இப்ராஹிம் நபியிடத்தை வந்து இப்ராஹிம் நபி போய் என்ன செய்யறாங்க, ஏகத்துவ கொள்கையை சொல்றாங்க தகப்பனார்ட்ட. தகப்பனார் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ராகிபுன் அந்த நாளிகத்தியா இப்ராஹிம், இப்ராஹிமே என்னுடைய கடவுள்களை நீ புறக்கணிக்கிறியா? எனக்கு மகனாக பிறந்து விட்டு நான் யாரை கடவுள் என்று நான் வணங்கி கொண்டிருக்கிறேனோ அந்த கடவுளை நான் நீ புறக்கணிக்கிறியா? இல்லை அரிச்சு மண்ணக்க உன்னை கல்லாலே எரிஞ்சி கொள்ளுவேன், புகஜுர்ணி மலியா, என்னை விட்டு தொலைஞ்சு போயிரு என்று அவர் தகப்பனார் சொல்றாரு. அப்ப இப்ராஹிம் நபி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சலாமுன் அலைக்க, உன் மீது சலாம் உண்டாகட்டுமா, சலாம் சொல்லிட்டார். அப்ப இப்ராஹிம் நபி அவங்க வந்து அவங்க முஸ்லீம், அவங்க தகப்பனார் வந்து முஸ்லீம் அல்லாதவர். அப்ப இப்ராஹிம் நபி முஸ்லீம் அல்லாத தகப்பனார்ட்ட போய் சலாமுன் அலைக்க, சலாமுன் அலைக்கங்கிறது அசலாம் எல்லாம் ஒண்ணுதான். இப்ப என்னன்னு கேட்டா, இப்ராஹிம் நபி சலாம் சொல்லிட்டாங்கல்ல, அவர் முன்மாதிரி தானே. முன்மாதிரியா இருந்து அவர் சொன்னாரே ஆனால் நம்மளும் சொல்லலாம், முடிஞ்சு வச்சுக்காத சலாமே சொல்லிடலாம்னு ஆகிவிட்டது. அல்லாஹ்வுடைய குர்ஆன்லேயே ஆதாரம் கிடைச்சிருச்சு.